கர்த்தாவே, இப்படியே பரிசுத்த ஸ்தலத்தில் உம்மை பார்க்க ஆசையாயிருந்து உமது வல்லமையையும் உமது மகிமையையும் கண்டேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது சகரியா 1ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். இன்னும் என் பட்டணங்கள் நன்மையினால் பரம்பியிருக்கும், இன்னும் கர்த்தர் சீயோனை தேற்றரவு பண்ணுவார், இன்னும் எருசலேமை தெரிந்து கொள்ளுவார் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார் என்று பின்னும் கூறு என்றார். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிடுங்கள் என்பதே. தேவனாகிய கர்த்தர் தம்முடைய ஜனங்களுடைய கீழ்ப்படியாமையினால் அவர்கள் செய்த துர்க்கிரியைகளினாலும் அவர்களுடைய தவறான தெரிந்தெடுப்புகள் நிமித்தமாக அவைகளுக்கு ஏற்றபடியே வேதனைகளை அனுபவிக்கும்படியாக அவர்களை கைவிட்டு விட்டார். ஆனாலும் கர்த்தர் தமது ஜனத்தின் மேல் உள்ள அன்பினால் அக்கறையினால் அவர்கள் மறுபடியுமாக மனஸ்தாபப்பட்டு தன்னிடமாக மனம் திரும்ப வேண்டும், அவரை நோக்கி கூப்பிட வேண்டும் என்று தம்முடைய தீர்க்கதரிசிகள் மூலமாக அறிவித்துக் கொண்டே இருந்தார். கர்த்தருக்கு தம்முடைய ஜனங்களை முழுமையாக கைவிடும் மனது கிடையாது. அதனால்தான் இன்னும் கர்த்தர் சீயோனை தேற்றரவு பண்ணுவார், இன்னும் சீயோனை தெரிந்து கொள்ளுவார் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார் என்று பின்னும் கூறு என்றார். பிரியமானவர்களே, பாவம், மீறுதல், அக்கிரமங்கள் இப்படியாக என்னதான் இருந்தாலும் மறுபடியுமாக மனஸ்தாபப்பட்டு கர்த்தரிடத்திற்கு மனம் திரும்பும்போது அவர் நம்மை மன்னித்து மறுபடியும் நம்மை உயிர்மீட்சி அடைய செய்வார், ஆசீர்வதிப்பார். அற்புதமான நிலைமைக்கு நம்மை உயர்த்துவார், நம்மை தேற்றுவார், பலப்படுத்துவார், உயர்ந்த இடங்களில் நம்மை உட்கார வைப்பார். ஏனென்றால் கர்த்தர் நம்மேல் அன்பும் இரக்கமும் வைத்திருக்கிறார். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, எங்கள் மீது நீர் வைத்திருக்கும் அன்பிற்காக நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய கிருபையினால் இன்னும் அதிகமாக எங்களை நிரப்பும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.